அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள் கடன்கள் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முழுவதுமாகவே மீண்டு வருவீங்க. ஏதாவது ஒரு வழியானது உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து காட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 4ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாகவே இந்த நாளில் கடன் பிரச்சனை தீரக்கூடிய பரிகாரம் செய்யும்போது கைமேல் பலன் கொடுக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நமக்கு 999 அப்படிங்கிற எண் சேர்க்கை வந்து இருக்குது. இது ஒரு தேவதை நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த சேர்க்கை வர்றது இன்னும் அபூர்வம், அதிசயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்படி இந்த சேர்க்கை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ் தேதி 18, இதில் வர 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ன்னு வந்து நம்பர் கிடைக்கும். அடுத்து இது செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்குரிய எண் 9ங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்து இந்த வருஷம் 2025வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு 9 இந்த மாதிரி அமையுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஐப்பசி மாதத்திற்குண்டான மைத்திர முகூர்த்த நேரமும் வந்து இருக்குதுங்க. அதிகப்படியான கடன் சுமையில் சிக்கி எங்களுக்கு வந்து ஒரு விடிவு காலமே பிறக்காதான்னு ஏங்கி தவிக்கிறவங்கெல்லாம் இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முழு கடனும் மிச்சமே இல்லாமல் அடையும் அப்படின்னே சொல்லலாம். அந்த நேரம் செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள்லேயே, அதுவும் இந்த 999 சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் இந்த மைத்திர முகூர்த்த நேரம் வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. மாலை 4:35 மாலை 6:22 வரைக்கும் இந்த நேரமானது இருக்குதுங்க. அதனால் அனைவரும் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய 9 துவரம்பருப்பு வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அவசியம் வந்து பாருங்கள். இன்றைக்கி செவ்வாய் பகவானுக்கு உரிய அந்த துவரம்பருப்பை பயன்படுத்தி அந்த பரிகாரத்தை செய்யும்போது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது முழுமையுமே வந்து அடையும் அப்படின்னே சொல்லலாம். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பௌர்ணமி கூட்டு பிரார்த்தனைக்கு பேர் கொடுக்குறவங்க, அதாவது உங்களுடைய நீண்டகால விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் கஷ்டங்கள் தீர்வதற்கும் இந்த முறையை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. யாருடைய வாழ்க்கையில் இந்த போல் பிரச்சனைகள் இருக்குதோ அவங்கெல்லாம் உங்களுடைய பேரையும் உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கணும் என்பது குறித்தும் ஒரு வரியில் வர மாதிரி கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைய நாளில் வந்து கூட்டு பிரார்த்தனை வந்து நடைபெறும். அப்போ உங்களுக்காக நிறைய பேர் வந்து வேண்டிக் கொள்வதன் மூலமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அவசியம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்துக்கு நமக்கு எண்ணி 9 மிளகு வந்து தேவைப்படுது. எப்போதுமே நம்மளுடைய சேனலில் செவ்வாய்க்கிழமை நாள்னால் மிளகு வச்சு ஒரு பரிகாரம் செய்கிறது வழக்கம். ஏன்னா இந்த நாளில் மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் வந்து அதி அற்புதமான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நம்ம இதுக்கும் வந்து மிளகு எடுத்துக்கலாம். இது கடனையும் தீர்க்கும், நோய் நொடிகளை நீக்கும், எதிரி தொல்லைகளை நீக்கும், கஷ்டங்களை நீக்கும், எல்லா விதமான பிரச்சனைகளையும் வந்து நீக்கும். எத்தனை மிளகு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா எண்ணி 9 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி 9ங்கிற எண் அதிக லெவலில் எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கிறதுனால 9 மிளகு எடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் சமையலறையில் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறதே எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இந்த செவ்வாய்க்கிழமை நாள் முழுமையுமே பயன்படுத்திட்டு நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த மைத்திர முகூர்த்த நேரம் மாலை 4:35லேருந்து 6:22ன்னு, அந்த நேரத்துக்குள்ளே செய்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா கடன் பிரச்சனை தீரக்கூடிய பரிகாரத்தையும் இந்த நேரத்தில் செய்யும்போது நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ பொதுவாக மைத்திர முகூர்த்த நேரம் கொடுத்தோன்னா அந்த சமயத்தில் நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்கள நேரில் போயோ இல்லை ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாகவோ இல்லை தனியாக ஒரு கவர்லேயோ பர்ஸ்லேயோ அவங்க பேர் எழுதி மொத்த கடன் தொகையும் எழுதி ஒரு 10 ரூபா 20 ரூபா வந்து நீங்கள் எடுத்து வைங்க. இது டிஃபால்ட்டான மெத்தடு. இதை தான் நம்ம ஒவ்வொரு மைத்திர முகூர்த்தத்துக்கும் ஃபாலோ பண்ணணும். இதை நீங்கள் மறக்காமல் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்க கூட இன்னொரு 10-20 ரூபாய் சேர்த்து இந்த இடத்துல வைக்கிறது சிறப்பு. இதெல்லாம் வந்து பண்ணிடுங்க. கூடவே இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி 9 மிளகு வந்து எடுத்துக்கணும். அடுத்து எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நிறம், கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது பேப்பர், பேனா, கூட வந்து 9 மிளகு இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் எடுத்து வச்ச பேப்பரில் பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்து எழுதிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சுவிட்ச் வேர்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான சுவிட்ச் வேர்ட்ஸ் வந்து இருக்குது. அதில் இதுவும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்னன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். எழுதும்போது நான் எப்படி கேபிட்டல் லெட்டரில் காட்டியிருக்கிறனோ அதே மாதிரி கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. சின்ன சின்னதாக ஹைஃபன் சின்ன கோடு போட்டிருப்பேன், அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் போட்டுக்கோங்க. Cancel elate magic somehow, cancel elate magic somehow, cancel elate magic somehow. இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் எழுதி வச்சுருங்க. அடுத்தது உங்களுடைய இடது கையில் இந்த 9 மிளகையும் வச்சுக்கோங்க. இப்போது ஒவ்வொரு மிளகையாக பொறுமையாக நீங்கள் இந்த பேப்பரில் வந்து வைக்கணும். வைக்கும்போது இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே வைங்க. கேன்சல் எலேட் மேஜிக் சம்ஹவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிளகை வைங்க. ரெண்டாவது மிளகையும் இதே சுவிட்ச் வேர்டை சொல்லிவிட்டு மறுபடியும் வைங்க. இது போல் 9 மிளகையும் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிட்டு சொல்லிகிட்டே வைங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 9 முறை சொல்கிற மாதிரி வரும். இப்படி சொல்லி முடித்த பிறகு இந்த பேப்பரை வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த 9 மிளகும் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போ இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு மனதார முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. அப்படியே கண்ணை மூடி உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு உங்களுடைய கடனை அடைச்சி முடிச்சிட்டிங்க, இப்போ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியும் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு இதை மடித்து வச்சதை உங்கள் கூடவே வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் பர்ஸு ரெகுலராக எங்கேயும் இங்கேயும் எடுத்துகிட்டு போவீங்கன்னா அந்த பர்ஸுக்குள்ளே இந்த மிளகு வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஆண்களாக இருந்தீங்கன்னா ஷர்ட் பாக்கெட்டில் இதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் பெண்கள் வந்து புடவை கட்டுற மாதிரி இருந்தால் முந்தானையில் வந்துட்டு இதை முடிஞ்சு வச்சுக்கலாம். இல்லை ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படிங்கும்போது ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். அதாவது ஒரு சிலதெல்லாம் நான் பீரோவில் வைங்க, அப்படி வைங்க, இங்கே வைங்க பண்ணல. ஆனால் இதை வந்து நம்ம கூட தான் வந்து வச்சுக்கணும். எத்தனை நாள் இதை நம்ம கூடவே வச்சுக்கணும், அதாவது பர்ஸ்லேயே வச்சுக்கணும், பேண்ட் ஷர்ட் பாக்கெட்லேயே வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா 9 நாள் வந்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி தொடங்கி 12ஆம் தேதி வரைக்கும். அடுத்த 12ஆம் தேதி பார்த்திங்கன்னா நமக்கு புதன்கிழமை நாள் வருது. அன்றைக்கி தேய்பிறை அஷ்டமியும் வந்து இருக்குது. அதனால் அது வரைக்கும் இதை கூடவே வந்து வச்சுக்கோங்க. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவரை மனசால் நீங்கள் நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இந்த பேப்பரோடு சேர்த்து இந்த மிளகு வந்துட்டு நீங்கள் எரித்து டஸ்ட்பினில் போட்டுருங்க. இந்த 9 நாட்களுக்குள்ளாரையே நிச்சயமாக உங்களுடைய எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு வழி வந்து கிடச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். மைத்திர முகூர்த்த நேரத்தில் பணத்தையும் எடுத்து வச்சுட்டு இல்லைன்னா நேரில் கொடுத்துட்டு கூடவே இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வந்து தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.